பூருட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் கும்ப ராசியில் விருச்சக லக்னத்தில் குரு பகவானுடைய திசையில் முந்நூற்றி இருபத்தி ஏழு டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுது. அப்படி பிறக்கப்படும் போது, அதாவது தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இது சாதகமாக இல்லை பாதகமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இந்த உடைய தனுசு ராசிக்கும் அதே மாதிரி இந்த மீன ராசிக்கும் அதிபதி யாருன்னா குரு பகவான். பழமொழி சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, குரு கொடுப்பார் எவரை தடுப்பார். குரு கொடுத்தா கோடி கோடியாக கொடுத்துருவார், குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்போ இந்த குரு பகவான் அப்படின்றவர் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நூறு சதவீதம் உங்களுடைய ராசிக்கு அதிபதி குரு பகவான் இப்போ ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. ருணரோக சத்ரு குரு அப்படின்ற இடத்துல உட்காந்துருக்கிறார். அருமையான ஒரு சாதகமான நேரம் தான். தனுசு ராசி பார்க்கக்கூடிய காலகட்டம் அது ஏழாவது இடமா பார்த்தாருன்னா மாங்கல்ய மெயினாக பார்க்குறாரு. கலஸ்தரக்காரகன் மாங்கல்ய தனக்காரகன் சொல்கிற குரு பகவானே மாங்கல்யத்தை பார்த்தார் அப்படின்னா ரொம்ப வருஷமாக கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிற திருமணம் ஆகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து நான் நிறைய பொண்ணு பார்த்துட்டேனுங்க, எனக்கு எதுவுமே செட் ஆகலை, நான் பார்த்த நேரம் என்னமோ அதில் அவங்களுக்கு தான் ஆச்சு தவிர எனக்கு ஆகலைன்னு சொல்லி புலம்பக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு திருமண யோகம் சூப்பராக அமைய போகுது. திருமணம் மட்டுமே கிடையாது, ரெண்டாவது உங்களுக்கு வந்து படிச்சுட்டு எனக்கு வந்து சரியான வேலை இல்லைன்னு சொல்கிறீங்களா, வேலை வாய்ப்பு கொடுக்க போகிறார். ஏன்னா தன்னுடைய குரு பயிற்சியாகப்பட்டது தன் சொந்த வீட்டை பார்க்கக்கூடிய காலகட்டம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்க போகுது. இது நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். அஞ்சாவது மாதம் பதினாலாம் தேதி ஆகக்கூடிய குரு பயிற்சி பிரமாதமாக இருக்க போகுது உங்களுக்கு. வணக்கம் நண்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். காலச்சக்கரத்தின் ஒன்பதாவது ராசின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மார்ச் மாதம் சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மார்ச் மாதம் பிறக்கக்கூடிய தருணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்தில் வரக்கூடிய இந்த மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை அதிகாலையில் தாங்க பிறக்கப்படுது.
பூருட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில், கும்ப ராசியில், விருச்சக லக்னத்தில், குரு பகவானுடைய திசையில் முந்நூற்றி இருபத்தி ஏழு டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுது. அப்படி பிறக்கப்படும் போது, அதாவது தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இது சாதகமா இல்லை பாதகமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இந்த உடைய தனுசு ராசிக்கும் அதே மாதிரி இந்த மீன ராசிக்கும் அதிபதி யாருன்னா குரு பகவான். பழமொழி சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, குரு கொடுப்பார் எவரை தடுப்பார். குரு கொடுத்தா கோடி கோடியாக கொடுத்துருவார், குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்போ இந்த குரு பகவான் அப்படின்றவர் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நூறு சதவீதம் உங்களுடைய ராசிக்கு அதிபதி குரு பகவான் இப்போ ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. ருணரோக சத்ரு குரு அப்படின்ற இடத்துல உட்காந்துருக்கிறார். அருமையான ஒரு சாதகமான நேரம் தான். அப்போ இப்போ ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கிறாருன்னா முதல்ல நிறைய பேருக்கு பாருங்க, இந்த உடல் உபாதைகள் நிறைய இருக்கும். அதாவது காலத்துக்கு நான் மாத்திரை சாப்பிட்டுட்டே தான் இருக்கிறேங்க, என் கஷ்டம் தீர்ந்த மாதிரி இல்லை, நான் காலத்துக்கும் உழைச்சி போட்டுக்கிட்டே இருக்கிறேன், பத்திரம் மிச்சம் பண்ண முடியல, மணக்கோட்டை தாங்க கட்டுறேன், என்னால் மண்கோட்டை கட்ட முடியல, இந்த மாதிரி புலம்பக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய வாழ்வாதாரம் நிச்சயமாக சொல்கிறேன் மாறப்போகுது. ஏன்னா இது வரைக்கும் உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல், வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாமல், மதுரை மேலே இருக்கிற பூனை மாதிரி எந்த பக்கம் தாவறதுன்னு தெரியாமல் இருந்த காலம் உண்மைதான். ஏன்னா இது வரைக்கும்ன்றது மற்றவங்களுக்காக வேண்டி நீங்கள் உழைச்சிங்க, ஆனால் உங்களுக்காக வேண்டி இப்போ மற்றவங்க கண்டிப்பாக உழைக்க போகிறாங்க. அஞ்சாவது மாதம் பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி ஆகுது, மே மாதம் பதினாலாம் தேதி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து நான் நிறைய பொண்ணு பார்த்துட்டேனுங்க, எனக்கு எதுவுமே செட் ஆகலை, நான் பார்த்த நேரம் என்னமோ அதில் அவங்களுக்கு தான் ஆச்சு தவிர எனக்கு ஆகலைன்னு சொல்லி புலம்பக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு திருமண யோகம் சூப்பராக அமைய போகுது. திருமணம் மட்டுமே கிடையாது, ரெண்டாவது உங்களுக்கு வந்து படிச்சுட்டு எனக்கு வந்து சரியான வேலை இல்லைன்னு சொல்கிறீங்களா, வேலை வாய்ப்பு கொடுக்க போகிறார். ஏன்னா தன்னுடைய குரு பெயர்ச்சியாகப்பட்டது தன் சொந்த வீட்டை பார்க்கக்கூடிய காலகட்டம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்க போகுது. இது நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். அஞ்சாவது மாதம் பதினாலாம் தேதி ஆகக்கூடிய குரு பெயர்ச்சி பிரமாதமாக இருக்க போகுது உங்களுக்கு, சரிங்களா? அப்போ இந்த மார்ச் மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால ருணரோக சத்ரு குருவாக இருக்கிறார் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உங்களுடைய வாழ்க்கையில் இது வந்து எப்படி சொல்கிறதுனா, முதல் படி எடுத்து வச்சாதான் நம்ம வந்து அடுத்தது பத்தாவது படி பதினஞ்சாவது படி முன்னேறி போக முடியும். எடுத்த உடனே பத்து பதினஞ்சுக்கெல்லாம் போக முடியாது. அப்போ இந்த மாதத்துலேருந்தே உங்களுக்கு ஓரளவுக்கு உங்களுடைய காரியங்கள் ரன்னிங்காக ஆரம்பிச்சிடும், சரிங்களா? இப்படி இருக்கும்போது பொதுவாக சொல்லப்போனால் இந்த தனுசு ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்ன அது முதல்ல நம்ம பார்த்துடலாம். கேது பகவானுடைய நட்சத்திரமான மூலம் நட்சத்திரம் நான்கு பாதங்கள், அதன் பிறகு வரக்கூடியது சுக்குரு பகவானுடைய நட்சத்திரமான பூராட நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய சூரியனுடைய நட்சத்திரமான உத்திராட நட்சத்திரம், அதாவது ஒரு பாதம். அப்போ இந்த மூன்று நட்சத்திரங்களும் ஒன்பது பாதங்கள் அடங்கிய ராசி தான் இந்த தனுசு ராசி. இந்த தனுசு ராசிக்கு குருவுடைய ஆதிக்கம் நல்லபடியே இருந்தாலும் கூட இப்போ குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நல்ல பார்வை பார்த்துட்டு இருக்கிறாரு. இது உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு காலம். இப்படி இருக்கிறவங்களுக்கு நிச்சயம் படிப்பு நல்லா இருக்கும். அது இதுக்கு முன்னாடி நான் படித்தேன், என் மைண்டில் ஏறல, அதாவது விளையாட்டு தானே அதிகமாக இருந்தது, எனக்கு ஓரளவுக்கு படிப்பு இந்த அளவுக்கு இல்லைங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த குரு மாறின வாட்டி நல்ல படிப்பு தரமாக கொடுக்க போகிறாரு. சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருந்து அதே மாதிரி குரு ரெண்டாம் இடத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பார்வை பார்த்துட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு பிரிஞ்ச சொந்த பந்தங்கள், அதாவது உறவுகள் இப்போ சேர்றதுக்கு உண்டான வாய்ப்பு நல்லா இருக்குதுங்க. நாங்கள் வந்து பணத்தில் கொஞ்ச நாளாக உங்களுக்கு பிரச்சனையை பேசுறதில்ல, சொத்துல கொஞ்சம் பிரச்சனையை பேசுறதில்ல, சொந்த பந்தத்தில் கொஞ்சம் சங்கடமாகி பேசுறதில்ல, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் கண்டிப்பாக பிரிஞ்சவங்க ஒன்றா சேரலாம், பிரிஞ்ச சொந்தங்கள் ஒன்றா சேரலாம், நட்பு நீடிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒன்று. அப்போ அந்த சனி பாறுபட்ட தனுசு ராசிக்காரங்களுக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு மேலே உங்களுடைய தொழில் மாறப்போகுது. வெளிநாடு வெளி மாநிலம் போகணும்னு முயற்சி எடுக்கிறவங்களுக்கு வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்க போகுது. ரெண்டாவது, நான் அரசியல் இறங்கி நான் வேலை செய்கிறேங்க, அதெல்லாம் ரொம்ப வருஷமாக இருக்கிறேன், எனக்கு பட்டம் பதவி போஸ்டிங் எனக்கு இல்லை, கிடைக்குமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நிச்சயமாக இந்த மாற்று கருத்து கண்டிப்பாக இருக்குது, கிடைக்கும். தொழில் ரீதியாக நம்மளுடைய பலம் சப்போர்ட்டாக இருக்க போகுது. சனி பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டிவாக இருக்க போகுது. மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆகக்கூடிய சனி பெயர்ச்சி உங்களுக்கு கெயினாக இருக்க போகுது. அடுத்தது மே மாதம் பதினாலாம் தேதி ஆகக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி கட்டன்றது மிதுனத்துக்கு வரும்போது ஏழாம் இடமா உங்கள் சொந்த ராசியை, குருவுடைய சொந்த ராசியை பார்க்குறாரு. அது கலஸ்தரஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ திருமண தடையாக இருந்தவங்களுக்கு திருமண யோகத்தை கொடுக்குறாரு. அது ஒரு அருமையான ஒரு காலகட்டம். ஆனால் இந்த ரெண்டரை வருஷ காலமாக பார்த்தீங்கன்னா இன்னும் சிரமத்தில் தான் இருக்கிறீங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் உங்கள் நிலைமை மாறப்போகுது. சரிங்களா? அப்படி மாறக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு திருமண யோகத்தை நல்லபடியாக கொடுக்குறாரு, தொழில் மாற்றங்கள் கொடுக்குறாரு, கைத்தட்டல் பாராட்டுகள் கொடுக்குறாரு. கணவன் மனைவிக்குள்ளார பிரிஞ்சிருந்தவங்கெல்லாம் நிச்சயம் ஒன்றா சேர போகிறீங்க. ஏன்னா உங்கள் சுய ஜாதகத்தில் நிச்சயமாக சரியில்லாத இருந்தால் மட்டும்தான் நடக்கலாம், நடக்காத போகலாமே தவிர பொது பலன் நிச்சயமாக நல்லா இருக்குதுங்க. சரிங்களா? அதே மாதிரி இப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த உடல் உபாதைகள், ஹெல்த் பிரச்சனை கண்டிப்பாக கொஞ்சம் இருக்க தான் செய்யும். அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் இருபத்தி ஒன்பது வரைக்குமே கொஞ்சம் உடல் உபாதைகள் கண்டிப்பாக சொல்கிற இருக்க தான் செய்யும். சரிங்களா? இப்படி இருக்கும்போது அதாவதுன்றது புத்திரஸ்தானத்துக்கும் பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானத்துக்கும் அதிபதி செவ்வாய் ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கிறதுனால நிச்சயமாக பார்க்கும்போது நம்ம கூட பிறந்த அதை அண்ணன் தம்பியோ அக்கா தங்கச்சியோ இருந்தால் அவங்களுக்கு இந்த மாதம் திருமண யோகம் நல்லா இருக்குது.
ஏன்னா இன்னைக்கு வந்து புத்திரஸ்தானம் விரயஸ்தானத்துக்கு அதிபதி ஏழாம் இடத்துல கலஸ்தரஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாரு. அப்படின்னா நம்மளால வீட்டில் இருக்கிறவங்களும் சுபகாரியம் நடக்கிறதுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் ரோகஸ்தானத்துக்கும் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா சுக்கிரன். பொதுவாக சுக்கிர பகவான் உச்சமடைகிற ஒரே ஒரு வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா மீன ராசி தான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் கலஸ்தரஸ்தானத்துக்கும் பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா புதன் தான். அந்த புதன் பகவானும் இப்போ நாலாம் இடத்துல நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறாரு. ராஜபங்கம் நீச்ச யோகத்தை அடைஞ்சிருக்கிறாரு. கல்விக்கே அதிபதி இந்த புதன் தான். அவர் போய் இப்போ நீச்சம் அடைஞ்சிட்டாரு. அப்போ நீச்சம் அடைஞ்ச ஒரு வேலை செய்வாரா? கண்டிப்பாக சொல்கிற வேலை செய்ய மாட்டார். அப்போ அந்த புதன் பகவானும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மார்ச் மாதம் பதினாறாம் தேதி அவரும் வக்ரம் அடைகிறார். மூணாம் தேதி சுக்கிரன் வக்ரம் அடைகிறாரு. பதினாறாம் தேதி பார்த்தீங்கன்னா கரெக்டாக புதன் வக்ரம் அடைகிறாரு. அப்போ இந்த வக்ரம் அடைஞ்ச காலகட்டம் தனுசு ராசிக்கு படிப்பு தரம் உயரும், மைண்டு நல்லா வேலை செய்யும். அப்போ நம்ம எதிர்பார்க்குற ஓரளவுக்கு அந்த காரியங்கள் நமக்கு ஜெயமாகும். பொதுவாக பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எப்படியோ சிரமத்தில் இருந்தீங்க, புலம்பிக்கிட்டு இருந்தீங்க, வாழ்க்கையில் கண்டிப்பாக கஷ்டம் இருந்தது, ஏழரை முடிஞ்சு நான் இன்னும் கஷ்டப்படுறேன்னு, எனக்கு எப்போ நல்ல நேரம் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தவங்களுக்கு அருமையான ஒரு யோகத்தை தான் கண்டிப்பாக கொடுக்குறாரு. நிச்சயமாக உங்களுக்கு வந்து இந்த ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு அப்டேட் ஆகிறதுக்கு இது ஒரு பிளாட்ஃபார்மாக உங்களுக்கு இருக்க போகுது. ஒரு விமானம் போயிட்டுருக்குது அப்படின்னா அந்த விமானம் எடுத்த உடனே நம்ம வந்து கட்டன்றது வானத்தோட போகிறதில்ல. அது வந்து கரெக்டாக பாதை இருக்கிற வரைக்கும் பயணம் பண்ணி, ஐயோ பாதை முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்சா அது பறக்க போகிறதில்ல, ஜெயிக்க போகிறதில்ல. அந்த பாதை கட்டானதுனால தான் அது பறக்க ஆரம்பித்தது, ஜெயிச்சது. அந்த மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையில் சிரமப்பட்டீங்க, இப்போ மீண்டும் பறக்க போகிறீங்க. அதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்துட்டாரு. அது கரெக்டான்றதை நீங்கள் பயன்படுத்திக்கிடுங்க. ஏன்னா இது வரைக்கும் எப்படின்னா பழக்கம் படாத பாதையில் பயணம் பண்ணின மாதிரி. ஏன்னா இந்த ரெண்டரை வருஷமும் அவ்வளோ கஷ்டம். அடுத்தது இப்போ பழக்கப்பட்ட பாதையில் பயணம் பண்ணுற மாதிரி இப்போ நீங்கள் உங்களோட பயணம் நல்லா வந்து சுகமாக இருக்க போகுது. அதாவதுன்றது நிச்சயமாக நல்லா இருக்க போகிறீங்க. சரிங்களா? எப்படி பார்த்தாலும் தனுசு ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் மனசுக்குள்ளார எப்பயுமே சாதிக்கணும்னு நினச்ச வெறியாக உள்ளவங்க இந்த தனுசு ராசிக்காரங்க தான். ஆனால் இன்னி வரைக்குமே என்ன அப்படின்னா ஏழரை சனி முடிஞ்சும் நம்மளால் வளர முடியலையே, வாழ முடியலையே, நம்மளால் மற்றவங்க நல்லா இருக்கிறாங்களே, நாம் நல்லா இல்லையே, எப்போ நல்லா இருப்போம், இப்போ நல்லா இருப்போமா? ஒவ்வொரு கிரக பயிற்சி ஆகட்டும், ஒவ்வொரு வந்து கட்டன்றது வந்து பார்க்கும்போது வக்கரமாகட்டும், நிவர்த்தி ஆகட்டும், மாத பலனாகட்டும், ஒவ்வொரு மாதமும் நம்ம எதிர்பார்க்கறது என்ன, இந்த மாதம் நல்லா இருக்குமா, இந்த மாதம் நல்லா இருக்குமா எதிர்பார்க்குறோம். ஆனால் கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் மாறப்போகுது. கண்டிப்பாக இந்த மார்ச் மாதம் நான் சொன்ன மாதிரி இருபத்தி ஒன்பதுக்கு மேலே உங்கள் லைஃப் பிரகாசமாக இருக்க போகுது. அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.